வணக்கம் நண்பர்களே. இப்போ நேற்று ஒருவர் வந்து சென்னையில் பேசும்போது, திருவாரூர் மாவட்டத்து பொன்னேரி அடுத்த ஆண்டார் குப்பத்தில் பேசும்போது ஸ்டாலின் இப்படி சொல்கிறாரு, நாட்டுக்கே முன்னோடியாக பல முற்போக்கு திட்டம் அரசு இருக்குது அப்படின்னு. அது என்ன செஞ்சுருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஆட்சியின் மேல் நியாயமாக எந்த குறையும் சொல்ல முடியாதுங்கிறாரு, அது உண்டான்னு சொல்லுங்கள். சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, எல்லாம் தேனும் பாலும் ஓடுற மாதிரி எல்லாமே ரொம்ப எதிர்க்கட்சி பொறுப்பாக கட்சிகள் நடந்து கொள்ளாமல் அப்படின்லாம் உருட்டுறாரு. தமிழ் மக்கள் துரோகம் இழைக்கக்கூடிய கூட்டத்துடன் உறவாடி தமிழகத்தை அடகு வைக்க வேண்டும், இந்த மாதிரியும் சொல்கிறாரு. நீட் தேர்வு, மும்மொழி கொள்கை, லோக்சபா மறுசீரமைப்பு, இதெல்லாம் எதுவுமே இப்போ இல்லை. நீட் தேர்வு கொண்டு ஆக்சுவலாக இவங்க தான் மறுசீரமைப்பு எதுவுமே சொல்லலை தொகுதிக்கு. இப்படியெல்லாம் நிறையா சொல்லிவிட்டு அமைச்சர், உள்துறை அமைச்சர் வந்து நாங்கள் வந்து டைவர்ஷன் சொல்கிறாரு. அதாவது டிஎம்கே நீட் விலக்கு எப்படி தருவாங்க? நீட் கொண்டு வந்தது திமுக சார் வரும்போது தான் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது, அதை எப்படி நீட் கொடுக்க முடியும்? அப்போ இவங்க சொன்னாங்க கையெழுத்து போடுற முதல்ல வந்து நீயும், அப்போ ஒரு ஏமாத்து பேர்வழிகள் தானே. எங்கே கையெழுத்து போட்டாங்க? சென்ட்ரல் ஆட்சி மாறினா மட்டும் போட முடியும். அப்போ போய் சொல்லி ஓட்டு வாங்கி வந்திருக்காங்க. இந்தி திணிக்க மாட்டாங்க. இந்தி யார் திணிச்சா? இது பழைய பழைய உருட்டலான்னு அப்படியே பார்க்குறாங்க ஒன்று. சரியா? அந்த விஷயத்தில் மறுபடியும் நிறையா இந்த மாதிரி சொல்லிவிட்டு இல்லாததுக்கு பூரா அப்படியே பில்டப் போட்டுட்டு எல்லாமே இங்கே நல்ல ஆட்சி அப்படியே சுமூகமாக போகிற மாதிரியும் அப்படியே ஒரு தாக்குற எல்லாத்தையும் தாக்குறதுல மோடியும் வந்து இந்த மாதிரி பணமெல்லாம் கொடுத்துருக்கு. திருப்பி மேலே மேலே, அதாவது இங்கே என்ன ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி 4 பேர் போட்டாங்க, பழைய ரகுராம் ராஜ்காரன் உட்பட ஆரம்பத்தில் வந்தப்போ 2021. அதெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்களா, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எக்கனாமிக்ஸில் ஒரு 4 பேர் போட்டாங்க. அதை பார்த்து இங்கே எப்படி டெவலப் பண்ணிடலாமே? எல்லாருக்கும் அதே தான், சென்ட்ரலுக்கும் அதே தான். கையில் வச்சுட்டுல எல்லாம் கடன் எல்லாம் பண்ணி தான் எல்லா ஸ்டேட்டுக்கு தந்தாகணும், ஜிஎஸ்டி மீறி. அப்போ சும்மா 10 லட்சம் கோடி கொடுத்துருக்கு, அந்த பேர் 4 14 ஒன்றுமே கொடுக்கல, 10 லட்சம் கோடி கொடுத்துருக்கு, சும்மா கொடுனா அப்போ நீ எதுக்கு ஆட்சியில் உட்கார்ற? இதில் வேறு பசங்களாம் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறான், கஞ்சா இதெல்லாம் இருக்குது, மாணவிகள்லாம் இந்த மாதிரி துன்புறுத்தல் ஆனார். எதையோ ஒன்று இந்த கருப்பட்டி மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு அங்கே எப்படி அரைக்குறையாக பண்ணிவிட்டு ஆட்சியில் ஒட்டிட்டுக்குன்னு திருப்பி வரணுன்னா அந்த மாதிரி தான் ஒரு பேச்சு இருக்குது. நேற்று திமுக தான் வருங்கிற அப்படி. ஆனால் அவன் சி ஓட்டர் சொல்லிட்டான், ஏடிஎம்கே கூட்டணிக்கே வரும், இன்னும் கட்சியெல்லாம் வரத்தான் போகுது. அதான் இப்போ வந்து இது ஒரு பதற்றமாகி போச்சு ஸ்டாலின் பேச்சில். அமித்ஷா எந்த சா அப்படின்லாம் பேசுகிறாரு, எங்களை அடக்குமுறையில் கொண்டு இடி கொண்டு வந்து, அதாவது இது என்னென்னா பாஜக எதிர்த்தா ஓட்டு வரும் ஒன்று, குறிப்பாக முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டுக்காக ஒன்று, ரெண்டாவது இதை தப்பை மறைக்கிறதுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி அடுத்தவங்க மேலே பழி போடுறது. இங்கே ஆட்சி இல்லாச்ச 4 வருஷமாக தெரியாதா ஒன்று. அதுக்கு தான் மெயினாக இந்த அதுலேயும் இப்போ மாறப்போகுது கிறிஸ்டின் ஓட்டு விஜய்க்கு.
அப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த மாதிரி புலம்பெல்லாம் ஜாஸ்தியாக வருது. இதில் பொன்முடி வந்து அமைச்சர் பதவி நிற்க, கட்சி பதவியே அருகதை இல்லாமல் நிற்கிறேன், அமைச்சர் பதவிக்கு வச்சுருக்கேன், கோர்ட்லேயும் கேட்குறாங்க. ஏடிஎம்கே உட்பட எல்லோரும் மகளிர் உட்பட போராடிட்டு தான் இருக்காங்க. போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ அது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. ஏற்கனவே கேஸ் வேறு இருக்குது. எல்லாம் சேர்ந்து கடைசியில் அடிக்கும்போது திக்குமுடாகி அவன் ஃபைல் பண்ணுறதுக்கே நில குலையணும், அந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்ருவான். எப்போ எம்எல்ஏ தொகுதிக்கு ஃபைல் பண்ண, அதுதான் இதில் இண்டிகேஷன் இவர் சொல்கிறதுல விட்டு. அதெல்லாம் சும்மா தப்பை பண்ணிவிட்டு டாஸ்மாக் கூட தப்பு பண்ணிவிட்டு நாங்கள் பயப்பட மாட்டோம்னா பயம்னு அர்த்தம். ஏடிங்க வச்சு நீ செகண்ட் வந்து என்ன பண்ண போகிற? இன்னும் எல்லாம் வீடு தெரியாம அடிக்க ஆரம்பிச்சிடும் வந்தானோ. இப்போ படுபாதாளத்தில் இருக்கு. அதெல்லாம் மறைச்சிட்டு அப்படியே ஒரு மேக்கப் போட்டு பூசி மொழிங்கினா போலாச்சா. அதனால் வர்றது பொதுவாகவே 2000 போயிடல. இப்போ கிளியராக தெரியுது, இன்னும் 1 இயர் இருக்குது, என்ன பண்ணுவோம் அமித்ஷா பண்ணிடுவார். அதுதான் இண்டிகேஷன் இவர் பெரட்டுறது. அடி பண்ணிய மாட்டேன்னு அங்கே போனால் தானே இப்போ என்ன உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். அதுதான் இப்போ நயினார் அதான் சொல்லிட்டார். அதுக்கான தந்திரம் அமித்ஷாவோட இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டார். திமுக ஆட்சியை விரைவில் அடித்து வைப்பார், முடித்து வைப்பார் அப்படிங்கிறத சொல்லிட்டார். அதனால் இவருடைய இது போய் தான் நார்த்தில் போகிற ஹரியானா தோப்போன்னு ஜெயித்தாங்க. ஸோ அவர் ஸ்ட்ராட்டஜியை உள்வாங்கி தான் இங்கே பண்ணுறாரு. என்ன பாஜக முக்கிய காரணம் 2020 தேர்தலுக்கு பின் தமிழக பாஜக எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை வரணும். அதான் 1000 ரூபாய் கொடுப்பதால் அவர்கள் ஓட்டு போட்டு மீண்டும் ஆட்சிக்கு வரலாம்னு நினை திமுக நினைக்க அது முடியாது. அரைகுறை தானே 1000 ரூபா கொடுத்தது, இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் போக இந்த மருமகன் ஸ்டாலின் மருமகன் வந்து ஒரு வானம்னு ஒரு விண்வெளி இது தொடங்கினதில் அதில் ஒரு இது இருக்குது. பெரும் அதாவது குடும்பத்தில் பயனளிக்கும் வகையில் ஒரு தொழில் கொள்கையை திமுக அரசு வெளியிட்டுவது அவமானம் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை துவக்கியதிலிருந்தே விண்வெளி தொழில் கொள்கை எதிர்பார்க்கப்பட்டது. வானம் ஸ்பேஸ் நிறுவனத்தின் பங்குதாரர் ஆவார் சபரீசன். அப்போது இது நிறுவனம் 20% மூலதன மானியத்தை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் விண்வெளி தொழில் கொள்கை கோபால் ஒரு குடும்பத்துக்கு தொழில் கொள்கை என்று அழைப்பது பொருத்தமாக இருக்கும். ஸோ ஸ்பேஸ் பண்ணுதோ இல்லையோ அதில் வந்து 20% மானியம் வாங்குறதுக்கு கேபிட்டலுக்கு என்ன அதையும் விடுறதில்ல. முதலீடு இல்லாததால் மாநிலம் தவித்து வருகிறது. புதிய முதலீடுகள் போராடி வருகிறது. சர்வதேச அரசு அவரது குடும்பத்துக்கு பயனளிக்கும் வகையில் ஒரு தொழில்துறை கொள்கையை வெளியிடுகிறது. அவமானம். அதான் வேற ஒன்றும் கொண்டு, அதாவது கொள்ளையடித்த பணத்தில் இந்த மாதிரி போட்டு இதுக்கும் மானியம் வாங்குறது சென்ட்ரல்லேருந்து. அவர் நிர்வாகத்தின் அதிகாரத்தை பயன்படுத்துவது எந்த வகையில் நியாயம்? திமுக ஆட்சி மக்கள் முடிவுரை எழுத வேண்டும் அப்படின்னு தினகரன் அமமுக கூடி சொல்லிட்டார். கேவலமானது இது வந்து நீக்கணும், நீ காட்டி இது அது புலம்பல் தான், சத்தம் தான் ஜாஸ்தியாக வந்துட்டுருக்கு. அது வந்து இவங்க இன்னும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து தூக்கி எறியணும். இந்த ஆட்சினால கிஞ்சித்து பயனில்லை. பார்ப்போம். நன்றி.